அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலோட்டமாக பார்க்கும்போது திருமூலர் சொல்லக்கூடிய சில பாடல்கள் எந்திர தகட்டிலே கட்டங்களை வரைந்து அதற்குள்ளே அட்சரங்களை செலுத்தி உருவாக்கக்கூடிய ஒரு வகையான சக்கர வழிபாட்டை குறிப்பதாகவே தோன்றும். ஆனால் முழுமையான ஞானத்தை பெற்றவரான திருமூலநாயனார் சூட்சுமமாகவே இவற்றை சொல்லியிருக்கிறார். மேலே 8 வரையும் குறுக்கே 8 வரையுமாக 64 கோடுகளை கீறி அதற்குள்ளே ஒரு சக்கரத்தை உருவாக்கி அந்த சக்கரத்திற்குள்ளே பலவிதமான அட்சரங்களையும் அந்த அட்சரங்களுக்கு காவலாக சில தேவதைகளும் நியமிப்பதைப் போல திருமூலர் சொல்லுவதாக காணப்படுகிறது. என்றாலும் கூட அதிலே ஆழ்ந்த உட்பொருளை கவனிக்க வேண்டியிருக்கிறது. தானவர் சட்டர் சதுரர் இருவர்கள் ஆனையும் மூவரோடு ஆற்றவர் ஆதிகள் ஏனை 15 விந்துவும் நாதமும் சேனையும் செய் சிவ சக்கரம் தானே. சிவசக்கரம் என்கிற ஒரு சக்கரத்தை பற்றி இங்கே திருமூலர் குறிப்பிடுவதாக தோன்றலாம். ஒரு எந்திரத்தகட்டை எடுத்து அதிலே குறுக்கும் நெடுக்குமாக கோடுகளை கீறி கட்டங்களை உருவாக்கி அதிலே பலவிதமான அட்சரங்களை பொதித்து செய்யக்கூடிய சக்கரத்தை பற்றி சொல்லி இருப்பதாக தோன்றக்கூடும். தானவர் சட்டர் சதுரர் இருவர்கள் என்று சொல்லியது சுழுமுனை மற்றும் சந்திரகலை சூரியகலை ஆகியவற்றையே குறிக்கிறது. இந்த மூன்றோடு மற்ற அனைத்துமே இணைந்து நாத விந்துக்களாக இந்த உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று குறிப்பிடுவதாக கொள்ள வேண்டும். சிவசேனை, சிவம் என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்றாகிறது. அந்த ஜீவன் சிவனாக இருக்கும்போது சிவகணங்கள் பூதகணங்கள் என்பதாக உடல் முழுவதும் பற்பல விதத்திலே ஆற்றல்கள் பரிணமித்து காணுகின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் ஜீவசக்தியாகிய வாயு இயங்குமிடத்து அதற்கு வெவ்வேறு பெயர்கள் கொடுக்கப்படுகின்றன. தசவாயுக்கள், தசநாடிகள், இப்படி பலவிதமான பெயர்கள் கொடுக்கப்படுகின்றன. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்தவேதத்தின்படி பார்க்கும்போது எத்தனை விதமான வார்த்தைகளை கொண்டு எத்தனை விதமாக வர்ணித்தாலும் கூட அவை எல்லாவற்றையும் ஒரே ஒரு பெயரிலே ஒடுக்கிவிட முடியும். அந்த பெயர் ஜீவசக்தியாகிய வாயு என்பதே. இந்த ஜீவசக்தியாகிய வாயு உடலிலே நிகழ்த்தக்கூடிய அதிசயங்கள் தான் இவை என்பதாக கொண்டு பார்க்கும்போது இது சக்கரமல்ல, உடலுக்குள்ளே இயங்கக்கூடிய ஜீவசக்தியை விளக்கக்கூடிய தத்துவம் என்பது புரிந்துவிடும்.
பட்டன மாதவம் ஆற்றும் பராபரம் விட்டனர் தம்மை விகிருதா நம என்பர். எட்டனை ஆயினும் ஈசன் திறத்தரம் ஒட்டுவன் பேசுவன் ஒன்று அறியேனே. இப்படி நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை வைத்து பார்த்து உடனே ஒரு தகட்டை எடுத்து அல்லது ஒரு பலகையை எடுத்து எந்திர தகட்டை வரைந்து அதில் அட்சரங்களை புகுத்தி எதையாவது செய்து விடாதீர்கள். இவற்றையெல்லாம் ஈசனை புரிந்து கொள்ளாதவர்கள், அதாவது பராபரத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் செய்யக்கூடிய செயலாகவே இருக்கிறது. மாதவம் இயற்றக்கூடிய யோகிகள் ஞானிகள் பராபரத்தின் தத்துவத்தை புரிந்திருப்பார்கள். மற்றவர்கள் பராபரத்தின் தத்துவத்தை புரிந்திருக்காத காரணத்தால் தான் இப்படி எந்திரங்களை வரைவதற்கும் அதிலே மந்திர பூசைகளை செய்வதற்கும் ஆர்வம் கொண்டு சுற்றித் திரிவதன் நோக்கம். இப்படிப்பட்டவர்களை அவர்கள் போக்கிலே விட்டு சிறிது விளையாட விட்டு பார்க்கும் விதமாகவே சித்தர்கள் இது போன்ற யந்திர தந்திரங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்று திருமூலர் மறைமுகமாக குறிப்பிடுகிறார். ஒட்டுவன் பேசுவன் ஒன்று அறியேனே. இதை பற்றி பலவிதமாக நானும் கூட சொல்லுகிறேன். புரியாத விதத்திலே பலவிதமான எந்திரங்களை வரைந்தீர்கள் என்றால் அதிலே உங்களுக்கு அப்படியான ஆற்றல் கிடைக்கும், இப்படியான ஆற்றல் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இப்படி சொல்லியிருக்கக்கூடியவற்றை உண்மை என்று நம்பி எந்திர தகடுகளை வரைந்து வைத்து விகிருதா நம, ஈசா நம, விஷ்ணுவே நம என்பதாக பாராயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் எல்லோருமே பராபரத்தை பற்றியதான தத்துவத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டீர்கள். எத்தனை காரியங்களை செய்தாலும், எத்தனை எந்திர தந்திரங்களை வரைந்து அதிலே பூசைகளை செய்தாலும் பராபர தத்துவத்தை புரிந்திருக்காத வகையிலே உங்களுக்கு யோக சித்தி கிடைக்காது என்பதையே இப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் தெளிவாக சொல்லுகிறார். சிவன் முதல் மூவரோடு ஐவர் சிறந்து அவை முதல் ஆறிரண்டு ஒன்றோடு ஒன்றான அவை முதல் விந்துவும் நாதமும் ஓங்க சவை முதல் சங்கரன் தன் பெயர்தானே. எத்தனை விதமான பெயர்களை நீங்கள் சொன்னாலும் சிவன் முதலாகிய மூவரோடு ஐவர் சேர்ந்திருந்து உங்கள் உடலை உருவாக்கியிருப்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூவர் என்று சொல்லப்பட்டது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று அழைக்கப்பட்டதே. ஆனால் நீங்கள் என்ன புரிந்திருக்கிறீர்கள்? சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று புரிந்திருக்கிறீர்கள். அதன் பிறகு ஐவர் என்று சொல்லும்போது ஐந்து பூதங்களை, ஐந்து புலன்களை புரிந்திருக்கிறீர்கள். 2 6 தத்துவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து இயங்கக்கூடிய தத்துவத்தை புரியாமல் இருக்கிறீர்கள். நாதவிந்துக்கள் சீராக உடலிலே இயங்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு தத்துவங்கள் இணைந்து வேலை செய்தாக வேண்டும். அந்த இரண்டு என்பது கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள். இந்த இரண்டு வகையான ஆதாரங்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இயக்கம் பெறுவதற்கு நாதவிந்துக்கள் தான் காரணமாக இருக்கின்றன. நாதவிந்துக்கள் என்று சொல்லப்படுவது சந்திரகலை, சூரியகலை தான்.
இதை புரியப்படுத்தும் விதமாகவே பலவிதமான வார்த்தைகளை கொண்டு நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. சொன்னவற்றையே திரும்ப திரும்ப சொல்லுவதால் உங்களுக்கு ஆயாசம் ஏற்படக்கூடும். ஆனால் நம்முடைய நோக்கம் உங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் புரியப்படுத்துவதற்காகவே என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே ஒரு கருத்தை நாம் சொல்லியாக வேண்டியது கட்டாயமாகிறது. நாம் பதிவுகளை செய்ய தொடங்கிய போது முரண்பட்ட கருத்துக்களை கொண்ட சிலர், நீங்கள் வாசிக்கக்கூடிய நூல்களிலே திராவிடர்கள் வித்தியாசமான பாடல்களை புகுத்தி விட்டார்கள், பொய்யான பாடல்களை உள்ளே செருகி இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லியதை பார்த்தோம். இருக்கக்கூடும். ஒருவேளை எதிர்காலத்திலே சித்தர்கள் சொல்லிய பாடல்களை மாற்றி அமைத்து ஏதாவது தவறுகளை செய்து குழப்பமான வார்த்தைகளை கொண்ட பாடல்களை யாராவது உள்ளே புகுத்தி இருக்கவும் கூடும். அதற்காகத்தான் அனைத்து சித்தர்களும் உண்மையான தத்துவத்தை பற்பல பாடல்கள் மூலமாக சொல்லி இருக்கிறார்கள். சுத்தமான அறிவை கொண்டவன், சுயமாக சிந்திக்க தெரிந்தவன் இவற்றையெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்து எது உண்மை எது பொய் என்பதை விளங்கிக் கொள்ள கடவன். தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய பயிற்சியை செய்து பார்க்கக்கூடிய ஒருவனுக்கு எது சரி எது தவறு என்பது நிச்சயமாக விளங்கிவிடும். இந்த விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதிலே உண்மை எது பொய் எது என்பதை புரிந்து உண்மையை ஏற்று பொய்களை தள்ளி ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்காகவே இங்கே திருமூலநாயனார் இவற்றை சொல்லி வருகிறார். வித்தாம் செகமயமாக வரை கீறி நத்தார் கலைகள் 16 நாட்டி பின் உத்தாரம் 12 ஆதிகளை தொகும் 10ஆம் பிரமசடங்கு பார்த்து ஓதிடே. மரத்திலோ அல்லது உலோகத் தகடுகளிலோ எந்திரங்களை கீறி அதன் மீது பலவிதமான நுணுக்கங்களை புகுத்தி இதுதான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய எந்திரம் என்பதாக பூசைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உண்மையான பராபரத்தின் தத்துவத்தை புரியாமல் இருக்கிறீர்கள். எத்தனை விதமான கோடுகளை போட்டு அத்தனை கோடுகளிலும் விதவிதமாக அட்சரங்களை புகுத்தியிருந்தாலும் கூட உண்மையான பிரம்மச்சடங்கு என்பது எது என்பது உங்களுக்கு புரியாமல் இருக்கிறது. பிரம்மம் என்பது சுக்கிலமாகும். சுக்கிலம் பிரம்மம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய சித்தவேதம் மாத்திரம் கிடைக்காமல் இருந்திருந்தால் இங்கே இந்த வகையான விளக்கங்களை அடியினாலும் சொல்ல முடியாது போயிருந்திருக்கும். சுக்கிலம் பிரம்மம் என்றே ஞானபிதா சொல்லி அருளினார்கள். சுக்கிலம் என்பது நாடிகளிலே இருந்து பிறக்கக்கூடிய வீரியத்திற்கு என்று சொல்லியிருந்தார்கள். நாடிகளிலிருந்து பிறக்கக்கூடிய வீரியம் என்பது எது? அது ஜீவசக்தியாகிய வாயுவே அல்லாது வேறல்ல. ஜீவனும் ஜீவனோடு இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவும் இந்த தத்துவங்கள் தான் உடல் முழுவதும் பரவி கிடக்கின்றன. இந்த தத்துவங்களை புரிந்து கொண்டு விட்டவன் நிச்சயமாக யோகத்தை புரிந்தவனாகிறான். மற்றவன் புரியாத நிலையிலே குழப்பவாதியாக தன்னை வாழ்க்கையிலே தொலைத்துக் கொண்டிருக்கிறான் என்றே திருமூலர் குறிப்பிடுகிறார்.
கண்டு எழும் தேன்மலர் உள்ளிடை கொண்டு ஒளிந்தேன் உடன் கூடிய காலத்து பண்பு அழியாத பதிவழியே சென்று நண்பு அழியாமே நம என்னலாமே. கண்டு எழும் தேன்மலர் உள்ளிடை, மலர் என்று சொன்னால் அதற்குள்ளே மது நிச்சயமாக இருக்கும். அந்த மதுவை நேரடியாக மனிதர்களால் எடுத்து பயன்படுத்த முடியாது. அந்த மதுவை திரட்டி கொண்டு வந்து அடைகளிலே சேமித்து வைக்கக்கூடிய தேனீக்களிடமிருந்து அதை நாம் பெறுகிறோம். அது வெறும் மது மாத்திரமா என்றால் இல்லை. தேனீக்களின் உடலிலே சுரக்கக்கூடிய உமிழ்நீர், மலர்களிலே இருக்கக்கூடிய மகரந்தங்கள், பற்பல மலர்களிலிருந்து தொகுத்து வரப்பட்ட மது ஆகிய இவற்றையெல்லாம் ஒன்றாக இணைத்தே தேன் என்கிற ஒன்றை தேனீக்கள் உருவாக்குகின்றன. ஆனால் தேன் மலர் என்று இதை சொல்லிவிட முடியுமா என்றால் இல்லை. மலரில் இருப்பது மது. அதிலிருந்து எச்சிலை கொண்டு தேனீக்கள் தேனை தயாரிக்கின்றன. இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் தேனீக்களால் மட்டுமே தேனை உருவாக்க முடியும், மனிதர்களால் முடியாது என்கிற தத்துவம் உங்களுக்கு புரிந்திருக்கும். அதுபோல சிரசாகிய சகஸ்திரதளம் என்று அழைக்கப்பட்ட ஒரு ஜீவ மலர் இருக்கிறது. அந்த மலரிலே இருந்து மது என்பது கீழே இறங்கி வருகிறது. அந்த மதுவை தேனாக மாற்றக்கூடிய காரியத்தை ஜீவசக்தியாகிய வாயு செய்கிறது. இவற்றையெல்லாம் புரிந்திருக்க வேண்டும். உள்ளிடை கொண்டு ஒளிந்தேன் உடன்கூடிய காலத்து பண்பழியாத பதிவழியே சென்று என்று குறிப்பிடுவதால் பண்பு அழியாத பதி அண்ணாக்கு பாதை. ஜீவசக்தியாகிய வாயு எதன் வழியாகவே கீழே இறங்கி வந்து 72,000 நாடிகளாக சலிக்கிறது. இந்த தத்துவம் அழிந்து விடாதபடியாக எப்படி ஜீவசக்தியாகிய வாயு கீழே இறங்கி வந்ததோ அப்படியே அதை சரியான வழியிலே மறுபடியும் திருப்பி சிரத்திற்குள்ளே அனுப்பக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் இதை நம என்று சொல்லலாம். அதாவது நம என்று சொல்லும் போது ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லி இறுதியிலே நம என்று சொல்லி முடிப்பது வழக்கம். இந்த மந்திரத்தை நான் ஆமோதிக்கிறேன், இந்த மந்திரத்தை நான் உறுதிப்படுத்துகிறேன் என்பது அதற்கு பொருளாகும். அண்ணாக்கு பாதை வழியாக கீழே இறங்கி வந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயுவை அண்ணாக்கு பாதை வழியாகவே மேலே ஏற்றி ஜீவனோடு கலக்கவிடக்கூடிய காரியத்தை செய்தால் மதுவிலே இருந்து தேனை உங்களால் எடுத்துவிட முடியும். இதைத்தான் இந்த திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். அடிப்படையிலே யோசித்து பார்க்கும்போது ஜீவன், ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற இந்த இரண்டு தத்துவங்களை விளங்கியவர்கள் மட்டுமே யோகத்தை புரிந்தவர்களாகிறார்கள் என்பதே இதன் பொருளாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பது திருமூலரின் வாக்காக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.